ஸ்கூலுக்கு போயிட்டு வரத்துக்குள்ள ஒரே டயர்டாயிடுது. வெயில் காஞ்சாலும் ஒரேடியாக காயுது, மழை பெஞ்சாலும் ஒரேடியாக பெய்யுது. மழைன்ட்டு லீவ் விடும் போது ஒரு துளி மழை பெய்ய மாட்டேங்குது. என்னைக்கு ஸ்கூல் வைக்கிறாங்களோ அன்றைக்கி தான் இந்த மழை செம்மையாக பெய்யுது. சரி, இன்னைக்கு ஃபுல்லாக மழையே பெய்யலையே, நாளைக்கு மழை பெய்யும் ஸ்கூல் லீவ் விட்டுருவாங்கன்னு பார்த்தா நாளைக்கு மழை என்னமோ பெய்யும், ஆனால் ஸ்கூல் லீவ் விட மாட்டாங்க.
கீழே என்ன தான் பண்ணுறான்னு தெரியல. நேற்று வேற அப்பா ரெண்டு பாக்கெட் வாங்கி வந்து கொடுத்தாரு. அம்மா வேற எனக்கு கொடுக்கவே கூடாதுன்னு சொல்லிட்டாங்க. சரி, இவ பேக்கில் எதனா வச்சிருப்பா திங்க, அதை எடுத்து தின்னுடுவான் வரதுக்குள்ளேயோ. என்ன பேக்கில் எதுவுமே இருக்கிற மாதிரி தெரியலையே. சரி உள்ளே பார்ப்போம். பேக்கில் எதனா ஒரு புக்குனா இருக்கா பாரு. ஒரே ஒரு நோட்டு தான் வச்சிருக்கா. இவ ஸ்கூலுக்கு போய் என்ன தான் பண்ணுறான்னு தெரியலையே. இந்த பேக்கில் கை வச்சதே வச்சு திங்கிறதுக்கு ஒன்றுமே இல்லை. எல்லாத்தையும் தின்ட்டு கவர் தான் போட்டு வச்சிருக்க. ஒரு குப்பை தொட்டி பய மாதிரி இருக்குது பேக். தூக்கி மேலேயே வச்சிருவோம். அப்புறம் வந்தா கண்டுபிடிச்சிருவா நம்ம பேக் ஆரஞ்சது. சரி, எப்படியோ அப்பா நேற்று ரெண்டு வாங்கி வந்து கொடுத்தாரு. அது எப்படியா ஒன்று சாப்பிட்டுன்னு இருப்பா. போய் ஐஸ் வச்சு கேட்டால் கொடுத்துருவா. போவோம் கீழவே. அக்கா கொஞ்சோட கொடுக்கானா கொடுத்துருவா.
சோனி நேற்று எனக்கு கொஞ்சம் கூட வைக்காத மொத்தத்தையும் தின்ட்டால, கொஞ்சம் கூட கொடுக்கக்கூடாது, அவளை பார்க்க வச்சு சாப்பிடணும். வரவே இல்லை இன்னும் கீழே. இந்த பொம்மை வேற எங்கே போச்சுன்னு தெரியல. கடை போட்டாங்களே, எப்படி போச்சு, நல்லா போச்சா இல்லையான்னு கேட்கலான்னு பார்த்தா ஆளையே காணோம் இந்த அம்மாவை. அப்படி என்னதான் பண்ணுறான்னு தெரியல இந்த சோனி மேலேயே.
கரெக்டாக நம்ம நினச்ச மாதிரியே உட்காந்து தின்னு இருக்கிறா பாரு. தங்கச்சின்னு ஒருத்தி இருக்காளே, அவளுக்கு கொஞ்ச நேரம் வைப்போன்னு இருக்கா. அது சரி, நம்ம அவளுக்கு வச்சாதானே அவள் நம்மளுக்கு வைப்பா. சரி, அக்கான்னு ஒரு பிட்டை போட வேண்டியது தான் போய்.
வா சோனி, வேணுமா கேட்பேன், ஆனால் கொடுக்க மாட்டேன்.
ஏன்க்கா நான் கேட்கவே இல்லை, நீ ஏன்க்கா இப்படி ஏமாத்துற என்ன?
என்ன சோனி ஐசா அக்கான்லாம் கூப்பிட்ற, அதிசயமாக இருக்கே.
ஒன்றும் இல்லைக்கா, சும்மா தான் போர் அடிச்சுது. சரி, எப்படி போச்சு இன்னைக்கு ஸ்கூல்லாம்?
அதெல்லாம் ஒரே காமெடியாக போச்சு. இன்னைக்கு ஃபுல்லாக சிரித்து சிரித்து வயிறு வலியாக வந்துச்சு ஸ்கூலில்.
எனக்கு ஒரே பசி எடுக்குதுக்கா. அம்மா வேற கிச்சனில் எதுவுமே வைக்கல, பசிக்குது. நீ கொஞ்சம் எதனா கூட சாப்பிட.
பசிக்குதா? சரி இரு, இன்னொரு பாக்கெட் இருக்கு கொடுக்குறேன். உன்ன மாதிரியா இருப்பேன் நான்.
நீ எப்படி பேசினா கொடுப்பேன்னு எனக்கு மட்டும்தானே தெரியும். சரிக்கா, கொஞ்சமாக கொடுக்கா, எனக்கு போதும், நிறையெல்லாம் வேணாக்கா.
இந்தா இதை வாங்கிக்கோ.
ரொம்ப தேங்க்ஸ்க்கா.
சரி சரி, இதான் கொடுத்துட்டேனே, இன்னும் ஏன் ரொம்ப நடிக்கிற? அக்கான்லாம் கூப்பிட்றியே, பரவாயில்ல பரவாயில்ல.
சரிக்கா, நான் போய் அப்படியே உட்காந்து சாப்பிட்றேன்க்கா.
சோனி, நீ வந்ததுலேருந்து அம்மாவை பார்த்தியா இல்லையா?
அக்கா நான் பார்க்கவே இல்லைக்கா அம்மாவை. நீ பார்த்தியா இல்லையா?
நான் பார்த்தா ஏன் உன்னை கேட்க போகிறேன் பார்த்தியா இல்லையான்ட்டு.
எங்கே போனாங்கன்னு தெரியலக்கா, எங்கன்னா போய் கதை பேசிட்டு இருப்பாங்க.
அம்மா இட்லி கடை எப்படி போச்சுன்னு கேட்கலான்னு பார்த்தா ஆளையே காணும்.
அதெல்லாம் நல்லா தான் போயிருக்கோம். நல்லா போலனா வீட்லேயே இருந்திருப்பாங்க. அதை தான் நல்லா போன விஷயத்தை என்ஜாய் பண்ண போயிருப்பாங்க.
அதுவும் சரிதான், நல்லா போலனா இன்னைக்கு வீட்டில் உட்காந்து நம்மளால புலம்பிட்டு இருந்திருப்பாங்க ஒழுங்காவே போலியன்ட்டு.
மணி வேற ஆயிடுச்சு, பிள்ளைங்க ஸ்கூல்லேருந்து வந்துருப்பாங்க. சரி போய் பார்ப்போம் என்ன பண்ணுறாங்கன்ட்டு. குமாரி இங்கே தான் இருக்கியா? இரு இரு வரேன். எதுக்கு பெரியம்மா இருக்க சொல்லிட்டு போகிறாங்க? எதனா கொடுக்கறதுக்கா இருக்குமோ, அதனால தான் இருக்க சொல்கிறாங்கன்னு நினைக்கிறேன். சரி வரட்டும் பார்ப்போம். எது செஞ்சாலும் முன்னெல்லாம் இந்த சதீஷ் பையன் தான் ஃபஸ்ட்டு வருவான். இப்போலாம் வரதே இல்லை குழந்தை பையன். இப்போ எங்கே இருக்கானே தெரியல. ஒரு நாளைக்கு பத்து வாட்டி வந்து பெரியம்மா பெரியம்மான்னு கூப்பிட்டு இருப்பான். காலையில் வந்து போண்டா வாங்கி சாப்பிட்டு போனானே, அத்தோட ஆளையே காணும். வீட்டு சைடே வரதில்ல குழந்தை. அச்சின்னு புச்சின்னு ஒன்றா அந்த பசங்க சின்னதாக ஆரம்பிச்சு பெரிய சண்டையில் போய் முடிஞ்சிச்சு. இந்த காலத்தில் எது நடந்தாலும் தப்பாக தான் இருக்குது. ஏமாக்கா பாயசம் சாப்பிடு. சதீஷ் எங்கே இருக்கானா இல்லையா? அவனுக்கும் கூட எல்லாரும் சாப்பிடுங்க என்ன. பாயசமா பெரியம்மா கொடுங்க கொடுங்க, எனக்கு ரொம்ப பிடிக்கும். இன்னும் கொஞ்சம் தந்து தர இருமக்கா. இல்லை பெரியம்மா, இதுவே போதும், இதுவே எல்லாருமே சாப்பிடுவோம். சரி மக்கா, போதும்னா பரவாயில்ல. சரி சாப்பிடுங்க என்ன. சரி பெரியம்மா, நான் போகிறேன்.
என் தங்கச்சி பிள்ளைங்களா இருந்தாலும் இந்த சதீஷ் பூ மாதிரி பாரு, எதனா ஒரு சின்ன சண்டை கூட போகிறதுல ஒத்துமையாக இருக்குதுங்க அக்காவும் தம்பியுமா. நம்ம வீட்டில் இருக்குதுங்களே எப்பா செம்ம சண்டை போடுதுங்க. அஞ்சு நிமிஷத்துக்கு ஒரு வாட்டி சண்டை இல்லைனாலும் அதிசயமா இருக்குது. வந்து இவ்வளோ நேரமாகுதுன்னா அதிசயம் தெரியல, சத்தம் காட்டாத இருக்கிறாளுங்க, நான் தான் பண்ணுறாளுங்கன்னு போய் பார்ப்போம். சத்யா அம்மா சவுண்ட் அப்பயே கேட்ட மாதிரி இருந்தது, இன்னும் வரவே இல்லையே, என்னதான் பண்ணுறாங்கன்னு தெரியலையே.
இதுக்குள்ளே வேறு யாருன்னா கதை பேச வந்திருப்பாங்க, அதான் அப்படியே போயிட்டு இருப்பாங்க.
இதுவும் சரிதான், கதை பேச ஆள் கச்சா போதும் அம்மாக்கு. இவங்களுக்கு வர வர வாய் அதிகமாகுது, மூளை அதிகமாக வளருதா இல்லையான்னு தெரியல, வாய் மட்டும் வந்துனே போகுது. என்னமோ எல்லா வேலையும் இவங்க செய்கிற மாதிரி என்ன உட்கார வச்சு சோறு போடுற மாதிரி கதை பேச ஆள் கச்சா போதுமாமே. வந்த உடனே தின்றதே வேலையை வச்சுக்கிறேன். உங்கள் அக்கா வச்சு இருக்கிறாள், எவ்வளோ குள்ள நல்ல புள்ளையா உட்காந்துருக்கிறா.
நம்ம சாப்பிட்டு முடிச்சிட்டோம், சரி எத்தி கீழே போட்டுருவோம். அம்மா திரும்பி பக்கத்துக்குள்ளேயே நம்மளை பற்றி தான் புகழ்ந்து பேசினுறாங்க.
என்ன சொல்றதுக்குள்ள அவளை கொஞ்சம் திரும்பி பாரு, என்னதான் பிரச்சனை, வந்த உடனே என்ன திட்ட ஆரம்பிச்சிட்டியே. திட்டுறாங்க, சும்மா இருந்தா ஏன் திட்டுறாங்க, எதனா உன் ஏடா கூடமா பேசி இருந்தா திட்டாத முத்தமா கொடுப்பாங்க. இந்த மக்கா பால் பாயசம் செஞ்சு சாப்பிடு.
என்னம்மா இட்லி கடை அமோகமாக போச்சா? பால் பாயசம்லாம் செஞ்சிருக்க?
பரவாயில்ல பரவாயில்ல, கரெக்டாக கண்டுபிடிச்சிட்டேன்.
உன் மூஞ்ச பார்த்தாவே தெரியுது, அப்படியே வட்ட நிலா மாதிரி ஒளி வீசுதே.
உனக்கு எப்பவுமே அவளை தான் பிடிக்கும். என்கிட்ட பாயசத்தை தந்து எனக்கு கொடுக்காம அவளுக்கு எதுவுமே கொடுக்குற, அப்போ உனக்கு அவள் தான் ஃபர்ஸ்ட்டு, எல்லாமே அவள் தான் தருவல எல்லாமே.
நீ தான் ஏற்கனவே அதை தின்னுங்கிறியா, அதனால தான் அம்மா எனக்கு தந்து கொடுத்தாங்க. பேச தெரியாது, பேசாத வேணாம்.
எதனா வேலை செய்ய சொன்னா மட்டும் அவளை செய்ய சொல்லுன்னு சொல்லி தின்றது மட்டும் எனக்கு கொடுக்க மாட்டேன்றேன்னு சண்டை போகிற. உன்னால் தான் முடியும் சோனி, இப்படிலாம் இருக்க. ஒரு யூனிஃபார்மை கட்டி எப்படி போட்டு வச்சிருக்கா தெரியுமா? ஒரு வேலையை உருப்படியாக செய்து கிடையாது. சரி வேலை செய்ய கட்டி போகுது, வேலை வைக்காம இருந்தாவே போதுமே.
நான் என் யூனிஃபார்ம்லாம் கழட்டி ஒழுங்காக வச்சுட்டு வந்தேன்.
நான் உன்ன சொல்லம்மா, நீ எப்பவுமே ஒழுங்கா தான் செய்வேன், எனக்கு தெரியுமே. இதோ ஒருத்தி உட்காந்து நிற்கிறாளே அவளை சொல்கிறேன். இப்போ பாரு சோனி, உன் நல்லதுதான் சொல்கிறேன், எப்போ பார்த்தாலும் திணி என்ன வயிறு நாத்துக்கு ஆகும், கொஞ்ச நேரம் ரெஸ்ட் விட்டு சாப்பிடு. அம்மா என்னம்மா நான் வீட்டில் உட்காந்து எனி டைம் தின்ற மாதிரி சொல்கிறேன்? காலையில் எடுத்துன்னு போய் சாப்பிட்டேன், சரி மதியம் சாப்பிட்டேன் நீ கொடுத்ததை, அத்தோடு இப்போ வந்து இந்த ஸ்நாக்ஸை தான் சாப்பிட்ற, அதுக்குள்ளே என்ன எனி டைம் உட்காந்து துணி இருக்கிற மாதிரி சொல்கிறியம்மா நீ? என்ன நான் உனக்கு பால் பாயசம் சாப்பிடக்கூடாது தானே, நீ எடுத்துன்னு போய் சாப்பிடு, எனக்கு வேணாம். நல்லதுக்கு சொன்னா புரிய மாட்டேங்குது, இந்த காலத்தில் இருக்கிற பசங்களுக்கு இந்த புடி எப்படியா சாப்பிடு சாப்பிடுங்க, எனக்கு வேலை இருக்குது நான் போகிறேன். சொல்ல மறந்துட்டேன், ரெண்டு பேரும் கொஞ்சம் ஒரே ஒரு வேலையை மட்டும் செய்யுங்கண்ணா.
என்னம்மா வேலை சொல்லு.
பாயசம் ஊற்றி தரமா, சின்ன பொண்ணு உமாக்கா வீட்டுக்கு ரெண்டு பேரும் எதுவுமே கொடுத்துட்டு வந்துடுறீங்களா? என்னாலலாம் போக முடியாது, நீ அவளையே அனுப்பு.
காலெல்லாம் வலிக்குதுமா சைக்கிள் ஓட்டின்னு போனது, நீ போயிட்டு வந்துருமா கொஞ்சம் ப்ளீஸ்மா.
சரி அப்போ நானே போயிட்டு வந்துடுறேன். வீட்டில் ஒருத்தர் சாமான் தொலைக்கிட்டு ஒருத்தர் வீட்டை மட்டும் பிரிக்க வைங்க. என்ன இந்த வேலையை செய்யறதுக்கு நாங்கள் அதையே எதுவுமே கொடுத்துட்டு வந்துடுமே. மா நானே போயிட்டு வந்துடுறேம்மா.
ஆமாம்மா நாங்களே போயிட்டு வந்துடுறோம்மா.
எனக்கு தெரியாதா நீங்கள் எப்படி பேசினா வயிற்று வருவீங்கன்ட்டு? சரி சரி மக்கா, நான் ஊற்றி எடுத்துன்னு வரேன், சாப்பிட்டு வாங்க சீக்கிரம். இதே உட்காந்து ஒரு ஒரு சாப்பிட்டுருக்காதீங்க, சீக்கிரமாக குடிச்சிட்டு வாங்க. சரி நீ போய் ஊற்றி வைமா, வரோம். சீக்கிரமாக வரணும், சூடா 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 அரைத்து முன்னாடி எடுத்துன்னு கொடுத்துட்டு வந்துருங்க.
பேசினே என்ன நான் சாப்பிடவே முடியாதும்மா, நீ போயிட்டு வாமா சீக்கிரம்.
ரெண்டு பாத்திரத்தில் ஊற்றி வச்சு ஆளுக்கு ஒருத்தர் ஒரு வீட்டுக்கு எடுத்துன்னு கொடுத்துட்டு வந்துருவாங்க. அவன் என்னதான் பண்றாளுங்களோ தெரியல இவளுங்க. அக்கா சீக்கிரமா வரீங்களா இல்லை நானே போட்டுமா?
சோனி இன்னும் எவ்வளோ நேரம் சாப்பிடுவா? அம்மா வேற குரல் கொடுத்தாங்க, நான் போகிறேன், இல்லைனா நீ இங்கே இரு. பொறுமையாக வீட்டில் வேலை செய்ய, நான் போயிட்டு வரேன். என்ன பாய்.
இப்போ போயிட்டா நம்மள போவோம் கடகடன்னு சாப்பிட்டு. வயிறு ஃபுல்லாகி சீத்தோட நைட்டுக்கு தான் சாப்பிடணும். வந்துட்டம்மா.
கொஞ்சோண்டு பாயசத்தை குடிச்சிட்டு வரதுக்கு எவ்வளோ நேரம்? சீக்கிரமா திரும்பி குடுத்துருவாங்க.
வந்துட்டு இல்லாமா கூடுங்க.
அந்த மேடம் என்ன பண்ணுறாங்க இன்னும் வராம?
பின்னாடியே வராமா.
சரி இதான் இந்தா இது எதுவுமே சின்ன பொண்ணு வீட்டுக்கு குத்துரு.
சரிம்மா நான் இதுமே குத்துறேன்.
வந்துட்டு சாப்பிட்டு சரி இந்தா நீ எதுவுமே உமாக்கா வீட்டுக்கு குத்துட்டு வா. சரி நாங்கள் குத்துட்டு வரோம், நீ கடகடன்னு வீட்டில் இருக்கிற வேலையெல்லாம் செஞ்சு. சரி மக்கா நான் செஞ்சுக்கிறேன், நீங்கள் போயிட்டு வாங்க. இதுவே கொஞ்சம் முடியலம்மா, எதுவுமே குத்துட்டு வாங்கன்னா போயிருப்பாருங்க. வீட்டில் வேலை எதுன்னு கிளம்புறாளுங்க பாரு ரெண்டு பேரும். சத்யா தந்தனே போலாமே, இல்லை ஒன்னாவே போய் குத்துட்டு வந்துடலாமா?
சரி சோனி, நம்ம ஒன்றாவே போயிட்டு வந்துடலாண்ணே.
சரி வா ஒன்னாவே போகலாம்.
அப்படியே பொறுமையாக ஜாலியாக சுற்றின்னு வரலாம்.
ஆமாம் சத்யா, சீக்கிரமாக வந்தால் கூட அம்மா எதனா வேலை செய்ய சொல்லுவாங்க, பொறுமையாக வரலாம் நம்ம.
சரி போ போகலாம்.
சத்யா அந்த வீட்டை பாரு, நம்ம வீடு மாதிரி அழகாக இருக்குல்ல?
ஆமாம், ஆனால் நம்ம வீடு சித்தி வீடோட சேர்ந்து ரெண்டும் ஒன்றா இருக்கும். இவங்க வீடு தனியாக இருக்குது. கலரும் இன்னும் கொஞ்சம் டார்க்காக இருக்குது, அழகாக இருக்குல்ல?
ஆமாம் ஆமாம், நம்ம வீடை விட கலர் அதிகமாக இருக்கு, அழகாக இருக்குல்ல?
யாருது தெரியல இந்த வீடு.
நம்ம வேணா உள்ளே போய் பார்த்துட்டு வரலாம்.
ஏன் நான் நல்லா இருக்குது பிடிக்கலையா? நீ வேணா போய் பார்த்துட்டு வா, நான் கிளம்புறேன்.
சரி சும்மா தான் சொன்னேன், நானும் வரேன், விட்டு போவாதே. அம்மா சத்யா டெய்லியும் ஸ்கூலுக்கு போயிட்டு வந்து போர் அடிக்குதுல்ல?
நீ எங்கே டெய்லியும் ஸ்கூலுக்கு வர? வாரத்தில் ரெண்டு நாள் லீவ் போட்டுற எதனா ஒன்று சொல்லி.
இவ என்ன இப்படி அசிங்கப்படுத்துறாளே? நான் எங்கே வாரத்தில் ஒரு நாள் லீவ் போட்டேன்.
நீ வாரத்தில் ஒரு நாள் இல்லை ரெண்டு நாள் லீவ் போடுற.
அடி பைத்தியக்காரி, இந்த வாரம் மட்டும்தான் ரெண்டு நாள் லீவ் போட்டேன், போன வாரம்லாம் லீவே போடல.
எனக்கு தான் தெரியுமே நீ லீவ் போடாத வந்தது அந்த வாரம் மட்டும்தான்ட்டு.
நீ வேற எதனா கதையை பேசின்னு போ, தயவு செஞ்சு என் ஸ்கூல் கதையை மட்டும் பேசாதே.
சோனி, இதுதான் சின்ன பொண்ணு அக்காவோட வீடு.
யார் இது வெளியவே காவல்கார மாதிரி உட்காந்துன்னு இருக்காரு? சின்ன பொண்ணு அக்கா இல்லையாண்ணா?
யாரும்மா நீங்கள்? ஏன் சின்ன பொண்ணு அக்காவை கேட்குறீங்க?
அம்மா பாயசம் குடுத்துட்டு வர சொன்னாங்க சின்ன பொண்ணு அக்காக்கு, இருக்காங்களா இல்லையா?
என்ன பாயசம் கொடுத்தாங்களா? யார் உங்கள் அம்மாமா?
ராணி தெரியுமா? அவங்க தான்.
ஓ ராணி அக்கா பசங்களா? இருங்க இருங்க கூப்பிட்றேன்.
ஏண்டி சத்யா இவ்வளோ நாள் இவ்வளோ கொஸ்டின் கேட்குறாரு, நான் மேம் கிட்ட கூட இவ்வளோ கொஸ்டின் சொன்னது ஆன்சர் சொன்னது இல்லடி.
அண்ணி உங்களை கூப்பிட்றாங்க, வெளியே வாங்க கொஞ்சம். உள்ளே இருந்து கூப்பிட்டாவே காது கேட்காது, வெளியே இருந்து கூப்பிட்டாவா கேட்க போகுது. சரி நான் உள்ளே போய் கூப்பிட்றேம்மா, நீங்கள் வாங்க உள்ளே.
பரவாயில்ல நான் அங்கே இங்கே இருக்கோம், வர சொல்லுங்க நீங்கள் போய் அவங்கள. ஏண்டி சத்யா இவர் யாரா இருப்பாரு?
அதான் அண்ணின்னு கூப்பிட்றாரே, ஒரு வேளை சின்ன பொண்ணு அக்கா இல்லை அவங்க ஹஸ்பண்டோட தம்பியாக இருப்பார்.
ஓ அதனால தான் அண்ணின்னு கூப்பிட்றாருல்ல. என்னடி இன்னும் வரல?
காலையில் எழுந்ததுலேருந்து நைட் படுக்கிற வரையும் சமையல் வேலையே பெரிய வேலையாக இருக்குது. இந்த சமையலை கண்டுபிடிச்ச மட்டும் என் கையில் கச்சானா அவள் தான். அண்ணி அண்ணி,
பா என்னாச்சு, எதுக்கு அவளை கூப்பிடுற?
ராணி அக்காவோட பசங்க வந்திருக்காங்க, அண்ணியை கூப்பிட்டாங்க, அதனால தான் கூப்பிட்டேனா.
ஐயா அவளுக்கு வெளியே இருந்து கூப்பிட்டாலும் காது கேட்காதுப்பா, அப்படி போய் கூப்பிடு கொஞ்சம்.
அண்ணி அண்ணி யாரை கூப்பிட்ற மாதிரி இருக்கே, இதோ வரேன் வரேன்.
அவ வந்து போவா, நீ வந்து உட்காருவா.
சரிண்ணா. என்னாச்சு, எதுக்கு என்ன கூப்பிட்டீங்க இப்போ?
உன்னை வெளியே ராணி அக்காவோட பிள்ளைங்க வந்திருக்கான், கூப்பிடுறாங்களா பாரு போ.
உள்ளே வந்திருக்க சொல்கிறது தானே பிள்ளைங்களை எதுக்கு வெளியே நிற்க வச்சிருக்கீங்க? நான் உள்ளே வர சொன்னேன் நீ, ஆனால் அந்த பிள்ளைங்க தான் நீங்கள் வந்தால் தான் வருவேன், நீங்களே உங்க அவங்கள போய் கூப்பிடுங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க.
என்னடி சத்யா இன்னும் வரல, கடுப்பாக இருக்கு.
ஒரு கூப்பிட்றனார்ல வருவாங்க இரு.
அக்கா ஏன் வெளியே நிற்கிறீங்க? உள்ளே வரது தானே?
இருக்கட்டும் சின்ன பொண்ணாக்கா, அம்மா தான் வர சொன்னாங்க, குத்துட்டு வர சொன்னாங்க. பாயசம் சூடாக இருக்கு, இருந்தால் சாப்பிடுங்க. நாங்கள் போய் உமாக்கா வீட்டுக்கு வேறு கொடுக்கணும், நாங்கள் போயிட்டு வரோம்.
சரி சரி, இன்னொரு வாட்டி வரும்போது கண்டிப்பாக வீட்டுக்கு வரணும்.
என்ன அடிக்கே அடிக்கடிக்கு வந்தால் போச்சு.
சரி, பார்த்து போயிட்டு வாங்க.
சரிக்கா இந்தாங்க புடிங்க பால் பாயசம்.
சரி பார்த்து.
பாய்க்கா போயிட்டு வரோம்.
பாயசத்தை நம்ம மட்டும் இருக்கும்போது குத்துந்தான் நம்ம மட்டும் குடிச்சிருக்கலாம். வீட்டில் வேறு ரெண்டு பேர் இருக்கிறாங்களே. நம்ம தான் ராணி அக்காவோட கைப்பக்குவத்தை அடிக்கடி சாப்பிட்றோமே, வீட்டில் இருக்கிறவங்களுக்கே குத்துடலாம். இந்தாங்க பிடிங்க பால் பாயசம் சாப்பிடுங்க.
பரவாயில்ல பரவாயில்ல, நீயே சாப்பிடு.
நான் சாப்பிட்டேன், நீங்கள் சாப்பிடுங்க. சாப்பிட்டு பாத்திரத்தை தந்து கிச்சனில் போட்டுருங்க. என்ன நான் போகிறேன்.
ஏன்டா கையிலே வச்சுன்னு இருக்க? உங்க அணி செய்யல, அது நல்லா இருக்கும், சாப்பிடு. ராணி அக்காவோட கைப்பக்குவம்.
சரிண்ணா போதும்ண்ணா, நீங்கள் சாப்பிடுங்க. சரிண்ணா எனக்கு டைம் ஆகுது, நான் ஆஃபீஸ் போயிட்டு வரேன்.
இந்த நேரத்தில் என்னடா ஆஃபீஸு?
காலையில் கொஞ்சம் தலைவலியாக இருந்ததுன்னு வந்துட்டேண்ணா. இப்போது என்ன நாலு மணி தானே ஆகுது, போயிட்டு ஒரு ஆறு ஏழு மணிக்கெலாம் வந்துடுறேன்.
போயிட்டு கரெக்டாக வந்துரு, ஏழு மணிக்கெலாம் கூட. எட்டு மணி வரையும் உட்காந்துன்னு இருக்காது, போதோட வந்து சேர வழியை பாரு.
சரி அப்போ நான் போயிட்டு வரேண்ணா.
சாப்பிட்டா இல்லையான்னு தெரியல. சரி, அவளுக்கு ரெண்டு வாய் குத்துட்டு நம்ம ரெண்டு வாய் சாப்பிடுவோம்.
டோனி இந்த வீடு அழகாக இருக்குல்ல?
ஃபுல்லாகவே விற்கோல இருக்குல்ல, சூப்பராக இருக்குது. அதில் செடி பறி எப்படி வச்சிருக்காங்கல்ல மரம் முன்னாடி.
சரி வா, இங்கே நின்று பார்த்துட்டு இருந்தா இன்னும் கொஞ்ச நேரத்தில் பொழுது போயிடும். அம்மா பின்னிட்டு வா, சீக்கிரமாக போகலாமா குத்திட்டு.
அம்மா பாவம் வந்திருந்தா நந்து வரத்துவங்களையும் நொந்து போயிட்டு இருப்பாங்க. நம்மளே வந்துட்டோம் நல்ல வேலை.
அக்கா வீடே வந்துடுச்சு, கூப்பிடு அவங்கள.
அவ்வளோ சாமான வாரி போட்டு தொலைக்க வச்சு நம்ம இடுப்பை உடச்சிட்டாங்க. பேசாம ராணி அக்கா வீட்டுக்கே போயிட்டு எனக்கு போர் அடிக்குதுன்னா செஞ்சுட்டாங்க சாப்பிட்டுன்னு கேட்கலாமா?
உமாக்கா உமாக்கா
இது நம்ம ராணி அக்கா தான் நினச்சோம். ராணி அக்கா குரல் கேட்டாலும் பரவாயில்ல, ராணி அக்கா பசங்க குரல் கேட்குது.
உமாக்கா.
சே பிள்ளைங்க வந்திருக்கு போயிட்டு. சரி சரி மக்கா மக்கா உள்ளே வாங்க, இங்கே தான் இருக்கேன். வாங்க மக்கா, ஏன் வெளியே வந்து கூப்பிடுறீங்க? வந்து உட்காருங்க வாங்க.
இல்லை உமாக்கா, நாங்கள் வந்து ரொம்ப நேரம் ஆகுது. சின்ன பொண்ணு ஆண்டி வீட்டுக்கு போயிட்டு அப்படியே இங்கே வந்தோம். சரி இந்தாங்க பிடிங்க, நாங்கள் கிளம்புறோம்.
சரிம்மா சரி கொடுங்க.
இந்தாங்கக்கா பாயசத்தை பிடிங்க, அம்மா குத்துட்டு வர சொன்னாங்க, சூடாக இருக்குது சாப்பிடுங்க.
சரி மக்கா பார்த்து போயிட்டு வாங்க. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எங்கள் சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். எங்கள் வீடியோ நிறைய பேர் பார்க்குறீங்களே தவிர லைக்கும் சப்ஸ்கிரைபும் பண்ண மறந்துடுறீங்க மக்களே. மறக்காமல் பண்ணுறேங்க. பாய் மக்களே, நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திப்போம். பாய் பாய்.